ஏற்கனவே வியூ வைப் அப்படிங்கிற மாடலை பற்றி வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த வியூ வைப் மாடல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் கடைக்கு போய் வாங்கலான்னு ட்ரை பண்ணுறப்ப அந்த கடையில் நடந்த சம்பவங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த வீடியோ போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ இந்த வீடியோ அந்த வியூ வைப்புங்கிற மாடல் டிவியை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு, தாராளமாக வாங்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஏன் இப்போ அந்த நேரம் வந்துருச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்லேயும் சரி அமேசான்லேயும் சரி இந்த டிவிக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் விலை குறைச்சிருக்காங்க. இப்போ தான் நீங்கள் இந்த டிவியை வாங்க முடியும். எதனாலனா இதுக்கு மேலே நம்ம விலை குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஐபிஎஸ் மாடல், ஐபிஎஸ் பேனல் கொண்ட மாடல்கள் வர்ற டிவிக்கள் ரொம்பவே குறைஞ்சி போச்சு. அது மட்டும் இல்லாமல் கம்பெனிகள் அதை வந்து நம்ம ஒரு வலைதளத்தில் விற்கிறப்ப அது ஐபிஎஸ் பேனலா இல்லை நார்மல் விஏ பேனலா இல்லை மற்ற பேனலா அப்படின்னு சொல்லிட்டு அதில் மென்ஷன் பண்ணுறதே இல்லை. அதனால் நிறைய கன்ஃபியூசன்ஸ் இருக்குது. ஏன் ஐபிஎஸ் பேனல் கொண்ட டிவிக்களை மட்டும் வாங்கணும், மற்ற டிவிக்களை ஏன் தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐபிஎஸ் பேனல் கொண்ட டிவிக்கள் ஒரு பெரிய ஹால் இருக்க வீட்டில் நீங்கள் அந்த டிவியை மாட்டினீங்கன்னா அதை நேருக்கு நேராக உட்காந்து பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் ஓரமாக உட்காந்து பார்த்தாலும் அந்த டிவியோட கிளாரிட்டி அண்ட் கலர்ஸ் வந்து ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக அழகாக தெரியும். இதே நீங்கள் நார்மல் பேனல்ஸ் கொண்ட டிவியை வந்து அந்த வீட்டில் மாட்டினீங்கன்னா ஹாலில் நேருக்கு நேராக உட்காந்து பார்க்குறப்ப மட்டும்தான் உங்களுக்கு அந்த டிவி நல்லா தெரியும். மற்றபடி நீங்கள் ஓரமாக உட்காந்து பார்க்குறப்ப அந்த டிவியோட கிளாரிட்டி மொத்தமாக அடி வாங்கும். கிட்டத்தட்ட லோ லோ கலர்ஸ் தான் அதில் கொடுக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு கிளாரிட்டியே இருக்காது. அதனால தான் ஐபிஎஸ் பேனல் கொண்ட டிவிக்களை மட்டும் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். கேமர்ஸ் வந்து கேம் விளாட்றவங்க அவங்களுக்குலாம் வந்து ஐபிஎஸ் பேனல் செட் ஆகாது. எதனாலனா ரெஃப்ரெஷ் ரேட் வந்து ஐபிஎஸ் பேனலில் கம்மியாக இருக்கும். அதனால் லேக் இருக்க மாதிரி தெரியும். டிவி அப்படின்னு பார்க்குறவங்க மட்டும் ஐபிஎஸ் பேனலை சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நான் எனி டைம் பிஎஸ் ஃபைவ் அதெல்லாம் யூஸ் பண்ணி கேம் விளாண்டுக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிறவங்க நீங்கள் நார்மல் பேனல் விஏ பேனலை வந்து சூஸ் பண்ணுறது நல்லது. இப்போ என்னென்னா இந்த ஐபிஎஸ் பேனல் கொண்ட டிவி, அதாவது வியூ வைப் அப்படிங்கிற மாடலில் ரெண்டு வகையாக நம்ம பிரிக்கலாம். ஒன்று, இந்த டிவி வாங்குறவங்களுக்கு எக்ஸ்ட்ரா சவுண்ட் பார் ஒன்று தேவை கிடையாது. எதனாலனா டிவிக்கு கீழேயே சவுண்ட் பார் மாதிரியான செட்டப் ஒன்று கொடுத்துட்றாங்க. ஸ்பீக்கர்ஸே சவுண்ட் பார் மாதிரி பண்ணி கொடுத்துட்றாங்க. அது சும்மா வைக்காமல் அந்த அளவுக்கு கிளாரிட்டியாக சவுண்டு கேட்குற மாதிரியும் நல்லபடியாக தான் பண்ணியிருக்காங்க. அதுக்காக நீங்கள் வாங்கலாம். இன்னொன்று, இதில் போட்டிருக்க பேனல் ஐபிஎஸ் பேனல் போட்டிருக்காங்க. இதுக்காகவும் நீங்கள் இந்த டிவி வாங்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஐபிஎஸ் பேனல் போட்டிருக்க டிவி ஒரு ஐம்பத்தி அஞ்சு இன்ச்சு டிவி கணக்கு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ இப்போ இருக்கிற விலை, அதாவது அமேசானில் இப்போ முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் ரேஞ்சுக்கு இதை சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த விலைக்கு ஐம்பத்தி அஞ்சு இன்ச்சு டிவி, அதுவும் சவுண்ட் பாரோட ஒரு ஐபிஎஸ் பேனலோட கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒன்று தான் கிடைக்கும். அதனால் நீங்கள் தாராளமாக இந்த டிவியை சூஸ் பண்ணலாம். இன்னொன்று மிக மிக முக்கியமான விஷயம், இதை பார்க்காம போய் இந்த டிவியை நீங்கள் ஆர்டர் போட்டுறாதீங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த டிவிக்களில், அதாவது வியூ வைப் அப்படிங்கிற மாடல் டிவிக்களில் வர்ற டிவிக்கள் முப்பத்தி ரெண்டு இன்ச்சு, ஐம்பது இன்ச், ஐம்பத்தி அஞ்சு இன்ச் அண்ட் அறுபத்தி அஞ்சு இன்ச் டிவிக்கள் வந்துகிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் சூஸ் பண்ண போகிற டிவி என்னை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ரெண்டு இன்ச், ஐம்பத்தி அஞ்சு இன்ச், அறுபத்தஞ்சு இன்ச் இதில் ஏதாவது ஒன்றா தான் இருக்கணும். இடையில ஐம்பது இன்ச்சுங்கிற டிவி வருது பார்த்தீங்களா, இதை நீங்கள் தயவு செஞ்சு சூஸ் பண்ணிடாதீங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஐபிஎஸ் பேனல் கிடையாது. எதனாலனா ஐம்பது இன்ச் டிவிக்கள் வந்து அன்சைஸில் வர்றதுனால, அன்சைஸ் பேனல்னு சொல்லுவாங்க அது. அதனால் இதில் ஐபிஎஸ் பேனல் வராது. மற்ற மாடல்கள், அதாவது முப்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி அஞ்சு, அறுபத்தி அஞ்சு இதிலலாம் ஐபிஎஸ் பேனல் டிவிக்கள் தான் போட்டிருக்காங்க. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த மூணு மாடலை வாங்கிக்கலாம். ஐபிஎஸ் பேனல் கொண்ட டிவி ஒரு ஐம்பத்தஞ்சு இன்ச்சு டிவி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கிது அப்படிங்கிறது வந்து உண்மையிலே ஒரு நல்ல விஷயந்தான். இதுவே வந்து நீங்கள் கடையில் போய் வியூ ஷாப்பில் போய் எடுத்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஆன்லைனில் வாங்குறப்போ ஒன் இயர் வாரண்டி கொடுப்பாங்க. இதே வியூ ஷாப்பில் போய் எடுத்தீங்கன்னா நீங்கள் த்ரீ இயர்ஸ் வாரண்டி எதிர்பார்க்கலாம். ஆனால் அந்த த்ரீ இயர்ஸ் வாரண்டிக்கு த்ரீ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் போட்டு கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே கொண்டு போயிடுவாங்க. நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி எடுக்கிறப்ப தான் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வாரண்டி கிடைக்கும். ஆனால் நீங்கள் ஆன்லைனில் எடுக்கிறப்ப உங்களுக்கு விலை குறைவாக கிடைக்கும். ஆனால் ஒன் இயர் தான் வாரண்டி கிடைக்கும். அதை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கும், உங்கள் உங்களுக்கு வந்து டிவிக்கு வாரண்டி அதிகமாக தேவைப்படுது அப்படிங்கிறப்ப நீங்கள் கடையில் போய் எடுத்துக்கலாம். ஆனாலும் நீங்கள் என்ன தான் வாரண்டி போட்டு எடுத்தாலும் நீங்கள் டிவி பேனலை நம்மளாக உடச்சிட்டோம் அப்படின்னா வாரண்டி கிளைம் ஆகாது. அதாவது டிவி டிஸ்பிளே உடஞ்சி போச்சு அப்படின்னா வாரண்டி கிளைம் ஆகாது. ஏதாவது கோடுகள் வந்துச்சுன்னா மட்டும்தான் வாரண்டி கிளைம் ஆகும். மற்றபடி போர்டு கம்ப்ளைண்ட்டு, பேக்லைட்ஸ் கம்ப்ளைண்ட்டு, இது மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்க்கு தான் வாரண்டி கிளைம் ஆகும். அதனால் வாரண்டி போட்டுட்டோம், நம்ம டிவி உடஞ்சாலும் ஒன்றும் ஆகாது அப்படின்னு நினச்சி தயவு செஞ்சு போய் டிவி எடுத்துடாதீங்க. அது மாதிரிலாம் கிளைம் பண்ண முடியாது. அதனால் இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்ல வர்றது என்னென்னா, வியூ வைபுங்கிற மாடல் கொஞ்சம் ரேட்டு குறைஞ்சிருக்கு. இந்த டிவி ஐபிஎஸ் பேனல் கொண்ட டிவி ஐம்பது இன்ச்சை தவிர ஐம்பது இன்ச்சு டிவியில் ஐபிஎஸ் பேனல் வராது. மற்ற முப்பத்தி ரெண்டு, ஐம்பத்தஞ்சு, அறுபத்தஞ்சு இன்ச் டிவிக்களில் ஐபிஎஸ் பேனல் வருது. அதனால் இந்த டிவியை நீங்கள் தாராளமாக வாங்குங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.